பாரிஸில் நடக்கிற ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவோட வெற்றிங்கிறது மிகப்பெரிய அளவுல வந்து Hockey யில இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏற்கனவே இரண்டு வெண்கலம் வென்ற இந்திய அணி வந்து Hockey யிலும் தன்னுடைய பதக்க வேட்டையை வந்து தொடரும் அப்படிங்கிற ரீதியில தான் இந்தியாவோட செயல்பாடு வந்து மிக சிறப்பாகவே இருக்குன்னு தான் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியாவை இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை மூணுக்கு ஒண்ணு அப்படிங்கிற ரீதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நடந்த ஒலிம்பிக்ல தான் இந்தியா வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆஸ்திரேலியா அணிக்கிடம் இந்தியா வந்து தோத்துக்கிட்டே தான் இருந்தது Hockey யில. இந்த சோதனையான வரலாற்றை வந்து இந்த தடவை பாரிஸ் ஒலிம்பிக்ல இந்திய அணியினை வந்து இத மாற்றி அமைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை வந்து ருசிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து இந்தியாவோட ஆட்டம் வந்து சூப்பராகவே இருந்துன்னு சொல்லலாம். மூணுக்கு இரண்டு அப்படிங்கிற கணக்குல இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கிரிக்கெட்டிலும் சரி Hockey யிலும் சரி இந்தியாவோட மிகப்பெரிய அளவுல ஒரு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான் இல்ல, ஆஸ்திரேலியா தான். அந்த அளவுக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து மிக முக்கியமான போட்டிகளை வந்து இந்தியாவை தோற்கடிச்சிருக்கேன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த தடவை அப்படி இல்லாம கிரிக்கெட்லயும் சரி Hockey யிலும் சரி ஆஸ்திரேலியாவை வந்து மண்ணை கவ வைத்து இந்த தடவை இந்திய அணியினர் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது தான் நம்ம சொல்லணும். முக்கியமா அது கிரிக்கெட்டா இருந்தாலும் சரி Hockey யா இருந்தாலும் சரி இந்தியா வந்து காலிறுதிக்கு வந்து ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியும் போதும் காலிறுதிக்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க. கண்டிப்பா Hockey யில இந்தியா வந்து ஒரு பதக்க வேட்டையை நடத்தும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பா இந்தியா ஜெயிச்சே ஆவாங்க. வாழ்த்துக்கள் TeamIndia வுக்கு.